தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனித்து போட்டியிட திருமாவளவனுக்கு துணிவு உண்டா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தனித்து போட்டியிட திருமாவளவனுக்கு துணிவு உண்டா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் தங்களுடைய கட்சி இரண்டாவது பெரிய கட்சி என்று கூறியுள்ளார். ஊடகங்களும் திமுக வாக்கு வங்கியை விட திருமாவளவனின் வாக்கு வங்கி அதிகம் என்று அவரை மிகைப்படுத்தி கூறி வருகின்றன. தங்களுக்கு ஐம்பது தொகுதிகள் வேண்டும், முப்பது தொகுதிகள் வேண்டும், இருபத்தைந்து தொகுதிகள் வேண்டும், குறைந்தது இருபது தொகுதி வேண்டும் என்று திருமாவளவன் திமுகவை நிர்பந்தம் செய்கிறார். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் போட்டியிடுவதற்குரிய தகுதி தனக்கு உள்ளது என்று திருமாவளவன் கூறுகிறார். நாம் வைக்கின்ற ஒரே கேள்வி ஒன்றுதான். உங்களுக்கு தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுறதுக்கு தகுதி இருக்குல்ல, உங்கள் வாக்கு வங்கி தான் அதிகம் சொல்கிறீங்கல்ல, அப்போ தமிழ்நாட்டில் இருக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் நீங்கள் தனித்து போட்டியிட வேண்டியது தானே? தனித்து போட்டியிட்டு உங்களுடைய வாக்கு என்ன, வாக்கு வங்கி என்ன நிரூபிக்க வேண்டியது தானே? ஆ உங்களுடைய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் ஒரு சதவீதமா, ரெண்டு சதவீதமா, மூன்று சதவீதமா, ஐந்தா, பத்தா, முப்பது சதவீதமா அப்படின்னு நிரூபிக்க வேண்டியது தானே? இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருக்கல. நீங்களும் தனிக்கு போட்டியிட்டு ஒரு முப்பது சதவீத வாக்கு வங்கியை காமிங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எங்களுடைய வாக்கு வங்கி அதிகம், எங்களுடைய வாக்கு வங்கி அதிகம் சொல்கிறீங்கல்ல, உங்களுடைய வாக்கு வங்கி அதிகம் சொல்கிறீங்கல்ல, என்னைக்காவது எந்த தேர்தலையாவது நீங்கள் தனித்து போட்டியிட்டு உங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கீங்களா? ஏதாவது ஒரு தேர்தல் சொல்லுங்கள். ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன், ஒரு எம்பி எலெக்ஷன், இல்லாட்டினா ஒரு உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் தனித்து போட்டியிட்டு உங்களுடைய வாக்கு வங்கி என்ன நிரூபிச்சிருக்கீங்களா? கிடையாது. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து எங்களுடைய வாக்கு வங்கி அதிகம் சொல்கிறீங்க? ஆ நீங்கள் தான் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் தனித்து போட்டியிடக்கூடிய தகுதி உள்ளதுன்னு சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு துணிச்சல் இருந்துச்சுன்னா ஒரு தடவை தனித்து போட்டியிட்டு உங்களுடைய வாக்கு வங்கியை காமிங்க. ஆ நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய வாக்கு வங்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிக்கிட்டீங்கன்னா ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு கூட உங்களுக்கு கிடைக்காது. ஒரு சதவீத வாக்குகள் கூட உங்களுக்கு கிடைக்காது. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து திமுகவோட ஒட்டி பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நமக்கு வாக்கு வங்கி வந்து இருபது சதவீதம் முப்பது சதவீதம் அப்படின்னு மாயையை ஏற்படுத்தி திமுகவை பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க, அச்சுறுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. நீங்கள் உண்மையிலேயே உங்களுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருந்துச்சுன்னா, தனித்து போட்டியிட துணிவு இருந்துச்சுன்னா, தயவு செஞ்சு தனித்து போட்டியிட்டு ஒரு தடவை உங்களுடைய வாக்கு வங்கியை காமிங்க. அதுதான் உங்களுக்கு கெத்து.